சரிம்மா. Welcome to Jessy freez. இங்கே பாருங்க, இங்கே பூனை பூனை நிற்கிதான். இந்தா சிபி குட்டியை பாருங்க. சிபி குட்டி இந்த பூனையை வந்து பார்த்துட்டு கொலைக்குதான். சரிம்மா, அங்கே பாருங்க, இந்த பூனைக்குட்டி இங்கே இருக்கக்கூடாதான். இந்த சிபி குட்டியும் சிந்து குட்டியும் ரொம்ப சத்தம் கொடுக்குறாங்க. இவங்க தொல்லை தாங்க முடியல. சிபிக்குட்டி, உன்னைய பற்றி சொல்லிட்டேன், நீ டேட்டி பையன் சொல்லிட்டேன். என்னம்மா அங்கே பூனை நின்னுதா? பாவம்டா, நின்றுட்டு போகுதுமா. குட்டி, இந்த அம்மாச்சி போகிறாங்க, டாட்டா.
பாய்.
ஆ, அதுதான் அவங்க அம்மாச்சி, சிபிக்குட்டி அம்மாச்சி அது. இந்தா கிளம்பிட்டாங்க, டாட்டா சொல்லு. வா இங்கிட்டு வட்டி வா. ஓகே, பாய் பாய். சிபிக்குட்டி அம்மாச்சி எங்க? இந்த அம்மாச்சி போகிறாங்களே, அந்த பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த போகிறாங்களே, அங்கே வந்து பாருடி தங்கம். அப்புறம் நான் அடுத்த வாரம் தான் வருவாங்க, ஞாயிற்றுக்கிழமை. இந்தா சொல்லுங்கள், பார்க்குது பாருங்கள்.